ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். பாபாவோட புண்ணிய திதி 107வது மகா சமாதி திதி நாளைக்கு வருது, அக்டோபர் 2. ஆனால் இன்றைக்கி சீரடியில் திருவிழா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னையிலேருந்தே நிறைய நிகழ்ச்சிகளை நீங்களும் பார்க்க போகிறீங்க. முக்கியமாக ஆத்மார்த்தமாக ஷீரடியில் வந்து கலந்துக்க போகிறீங்க. நீங்கள் உங்களோட வீட்டில் சாமி கும்பிட்றதோட மட்டும் இல்லாமல் ஆத்மார்த்தமாக ஷீரடிக்கும் வந்து சாமி கும்பிட போகிறீங்க. பாபாவுக்கு வந்து 107 கிலோ கோதுமையை வந்து காணிக்கையாக கொடுக்க போகிறீங்க. 107 கிலோ எதனால் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாபாவோட மகா சமாதி நாள் 107வது வருடம் இது. அதனால் 107 கிலோ வந்து பாபாவுக்கு வந்து நம்ம தானமாக வந்து கொடுக்க போகிறோம். அற்புதமான ஒரு வாய்ப்பு நம்மளோட சாய் நமக்கு கொடுத்துருக்காரு. நம்ம எல்லோரோட சார்பாகவும் எல்லா விஷயமும் நம்ம வந்து செய்ய போகிறோம். இன்றைக்கி நாளைக்கு 2 நாளுமே முழுவதுமாக எல்லா வீடியோவும் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்களும் பார்க்க போகிறீங்க, கலந்துக்க போகிறீங்க. முக்கியமாக இன்றைக்கி பாபா வந்து பல்லக்கில் வந்து ஊர்வலம் வர போகிறாரு. அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க போகிறீங்க. பாபாவோட தரிசனத்தை பார்க்க போகிறீங்க. நாளைக்கு தேரில் வந்து ரதத்தில் வந்து ஊர்வலமாக வருவார், அதையும் வந்து பார்க்க போகிறீங்க. அப்புறம் 107 கிலோ கோதுமை கொடுக்குறதையும் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து நவராத்திரியோட கடைசி நாள், நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நவராத்திரியோட கடைசி நாள் 9வது நாள். அதனால் இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு 9 பேருக்கு வந்து 9 பெண்களுக்கு அம்மாக்களுக்கு வந்து சாரி வாங்கி கொடுத்துருக்கோம். அந்த பதிவை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஷிரடியில் விழா கோலம் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு மதியானத்துக்கு அப்புறம் ஒரு 4 மணி 5 மணிக்கு அப்புறம் எங்கே பார்த்தாலும் பக்தர்கள் தான் இருப்பாங்க. கால் வைக்க கூட இடம் இருக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாட்கள் அவ்வளவு கூட்டமாக இருக்கும். அந்த பக்தர்கள் கூட்டத்துக்குள்ள ஒருத்தராக நீங்களும் ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்க போகிறீங்க. தொடர்ந்து அடுத்த 2 நாட்கள் இன்னைக்கு நாளைக்கு எத்தனை பதிவுகள் என்னால் போட முடியுமோ அவ்வளோ பதிவுகளை நான் போடுறேன். நீங்களும் ஆத்மார்த்தமாக பாருங்கள், ஆத்மார்த்தமாக வந்து கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ ஷீரடி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் எவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்குது. இன்றைக்கி ஈவினிங் நான் வீடியோ போடுவேன். பாபா பல்லக்கில் வரதை பார்ப்பீங்க. பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளவு கூட்டமாக இருக்குன்னு. அவ்வளோ பக்தர்கள், கால் வைக்கவே இடம் இருக்காது. அவ்வளோ பக்தர்கள் வந்துடுவாங்க. கோலாகலமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வந்து அவ்வளவு சந்தோஷமாக மக்கள் ஆடி பாடி உற்சாகமாக இருப்பாங்க. அந்த உற்சாகம் நிறைந்த பக்தர்களில் ஒருத்தராக நம்மளும் கலந்துக்க போகிறோம். நீங்கள், நான், நம்ம எல்லாருமே கலந்துக்க போகிறோம். முழுவதுமாக பாருங்கள். எல்லா வீடியோஸ்க்கும் எல்லா நண்பர்களுக்கும் எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும் அனுப்பி வைங்க. எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டும். அடுத்ததாக நேற்றைய பதிவிலே நான் வந்து சொல்லியிருந்தேன், இது வந்து முக்கியமான ஒரு நாள், பாபாவோட திதி. அந்த நம்ம பாபா சம்மந்தமாக நமக்கு எதுவுமே தெரியாது. நல்லா கேட்டுக்கோங்க, நமக்கு பாபா சம்மந்தமாக வேறு எதுவுமே நமக்கு தெரியாது. அவர் எங்கே பிறந்தார், எந்த ஊர், அவங்க அம்மா அப்பா பேர் என்ன, அவரோட பேர் என்ன, அவரோட உண்மையான வயது என்ன, அது கூட நமக்கு தெரியாது. வயது எல்லாமே வந்து அவர் தோற்றத்தை வைத்தும் அவர் வாழ்ந்த காலங்களை வைத்தும் தான் ஒரு அனுமானம் தான். எல்லாமே வந்து ஒரு அனுமானத்தின் பேரில் தான் வந்து அந்த செய்திகள்லாம் உலா வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு பாபா பற்றி தெரிந்த ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவரோட திதி, அவரோட சமாதி நாள், அது மட்டும்தான். அந்த புண்ணிய திதி மட்டும்தான் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய திதியை நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடணும். அதே நேரத்தில் அவரை வந்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக வந்து ஏற்றுக்கிட்டு இருக்கோம். நீங்கள், நான், நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு உறவாக தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட முன்னோர்களாக அவரை வந்து கருதுகிறோம். அப்படி இருக்கும்போது அவரோட திதி டைமில் நம்ம எப்போதும் என்ன செய்வோம்? நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்தவங்க அவங்க திதி நாளில் நம்ம என்ன பண்ணுவோம், மதியம் டைமில் அவங்களுக்கு நைவேத்தியம் வந்து படைப்போம். அதாவது சாமி கும்பிடுவோம். அது வந்து கண்டிப்பாக செய்யணும். எதுக்காக சொல்கிறேன்னா, விஜயதசமி டைமில் நம்ம தமிழ் கலாச்சாரம், நம்ம தமிழ் மக்கள், பெரும்பாலும் சவுத் இந்தியா மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஈவினிங் டைமில் தான் வந்து சாமி கும்பிடுவோம். விஜயதசமி பூஜை ஈவினிங்கில் தான் பண்ணுவோம். அது தனியாக நீங்கள் எப்போதும் போல் பண்ணிக்கோங்க. ஆனால் இது திதிங்கிறதுனால மதியம் நேரத்தில் பாபாவுக்கு கண்டிப்பாக நம்ம சாமி கும்பிட்டாகணும். சாய் பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் இதை வந்து கடைப்பிடிங்க. உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு விஷயம் நைவேத்தியம் வந்து படைச்சு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நீங்களும் விரதம் இருந்து சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் உங்களோட முன்னோர்கள் அவங்களோட திதி டைமில் நம்ம எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவோமோ அந்த மாதிரி தான் நம்ம சாமி கும்பிடணும். அதே நேரத்தில் இவர் குருவாகவும் நமக்கு கடவுளாகவும் இருக்கார். அப்போ நம்ம எந்த அளவுக்கு விமர்சையாக அதை வந்து செய்யணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதே நேரத்தில் இன்னொரு சந்தேகமும் கேட்குற பக்தர்களுக்கு வந்து வரலாம். நாங்கள் வந்து வேலைக்கு போகிறோம், எங்களால் முடியல, அப்படி என்ன பண்ணுறது? அந்த மாதிரி டைமில் பரவாயில்ல. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க இதை செய்யுங்க. இல்லை நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு போக போகிறோம், நாங்கள் நாளைக்கு ஃபுல்லாக கோவிலில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. ஆனால் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக செய்யுங்க. இதை ஏன்னா இந்த ஒரு விஷயந்தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நம்மளோட சாய்க்கு இந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது. பிறந்த நாள் அது இது எதுவுமே நமக்கு தெரியாது. அவரோட உண்மையான பெயர் கூட நமக்கு தெரியாது. நம்ம சாயின்னு வந்து கூப்பிடுறோம். கண்டோபா கோவில் பூசாரி அவர் கூப்பிட்டதுனால நம்மளும் அவரை வந்து சாயின்னு கூப்பிட்டுட்டு இருக்கோம். அவரோட உண்மையான பெயரும் தெரியாது, அவரோட அம்மா அப்பாவும் தெரியாது, அவரோட உண்மையான வயது தெரியாது, எந்த இடத்துல பிறந்தார் எதுவுமே நமக்கு தெரியாது. மதம், ஜாதி, குலம் எதுவுமே தெரியாது நமக்கு. ஆனாலும் கூட அவர் நமக்காக கொடுத்துட்டு போன ஒரே நாள் இந்த திதி மட்டும்தான். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடணும். உங்களால் எந்த அளவுக்கு விமர்சையாக பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்யுங்க. நிச்சயமாக நம்மளோட சாய் சந்தோஷப்படுவார். இதில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்மளோட சாயி நம்ம கொடுக்குற அந்த ஒவ்வொரு காணிக்கைக்கும் நமக்கு அளவு கடந்த, நம்ம வந்து அளவிட முடியாத அளவுக்கு நமக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் பாய்ஜாமா. பாய்ஜாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு பாபாவுக்கு வந்து உணவு கொடுத்தாங்க ஆரம்ப காலத்தில் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் படித்து தெரிஞ்சிருக்கோம். ஒரு இடத்துல இருக்க மாட்டார், காடு மலைன்னு எங்கேயாவது போய் உட்காந்துருவார், இவர் பாட்டு போய் உட்காந்துருவார். ஆனால் அந்த அம்மா தலையில் ஒரு கூடையை வச்சுக்கிட்டு காய்களும் பழங்களும் ரொட்டி துண்டுகளையும் எடுத்துக்கிட்டு பாபாவை தேடி அலைவாங்க. ஒவ்வொரு இடமும் அலைவாங்க. அலைந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுத்தே ஆகணும் சாய்க்கு. அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அன்றைக்கி பொழுது வந்து சரியாக போகாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தேடி அலைஞ்சு திரிஞ்சு எப்படியாவது சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. தினைக்கும் இதே ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, தினந்தோறும் இதை செய்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் சாயி துவாரகாமாயில வந்து தங்குனதுக்கு அப்புறமா தான் இவங்களோட அந்த பயணம், அந்த உணவு தேடி பாபாவை தேடி அலைந்து போகிற பயணம் வந்து ஒரு முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் ஷிரடியில் நம்ம துவாரகாமாயிலே போயிட்டு பாபாவுக்கு வந்து உணவு கொடுக்குறாங்க. இதை எதுக்காக இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, அந்த அம்மாவோட அந்த உண்மையான அந்த ஒரு அன்பு, பாபாவுக்கு வந்து செய்த சேவையின் காரணமாக நம்மளோட சாயி பாய்ஜாமாவோட மகன் தாத்தியா அவரோட உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்காரு. குறிப்பிட்ட நாளில் அந்த விஜயதசமியில் 1918 அக்டோபர் 15 விஜயதசமி திதியில் தாத்தியா வந்து மரணம் அடைய வேண்டியது. ஆனால் நம்மளோட சாய் தன்னோட உயிரை கொடுத்து தனக்கு உணவு கொடுத்த அம்மாவோட பையனோட உயிரை காப்பாற்றுவதற்காக தன் உயிரை கொடுத்து அந்த அம்மாவோட மகனை வந்து காப்பாற்றிருக்காரு. தன்னோட பக்தர்கிட்ட வந்து கனவுல போய் சொல்கிறாரு சாய், இந்த மாதிரி இந்த குறிப்பிட்ட நாளில் தாத்தியா வந்து இறந்துருவார், இதை நீ யார்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு. சரியா சாய் சொல்கிறாரு. சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதே மாதிரியே நாட்கள் கடந்து போகுது. ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் தாத்தியாவும் வந்து உடல்நிலை பாதிப்பாக வந்து உண்டாகுது. அவரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார். அதே நேரத்தில் இவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகுது. சாய்க்கும் இரண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் உடல்நிலை சரியில்லாமல் போகுது. ஆனால் சாயோட அந்த மகா சமாதி நாள் பாபா அந்த அக்டோபர் 15க்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு பாபா வந்து இயல்பு நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்புகிறாரு. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் சரி பாபா வந்து குணமாகிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது அங்கே தாத்தியாவோட உடல்நிலை ரொம்ப மோசமாகிக்கிட்டே போகுது. இப்படி ஆகிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் பாபா வந்து பொழைச்சிக்குவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. தாத்தியா வந்து இறந்துருவாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அக்டோபர் 15 மதியம் 2:30 மணிக்கு 1918 விஜயதசமி அன்று பாபாவோட உயிர் அவரோட உடலை விட்டு பிரியுது. சரியாக அந்த 2:30 மணிக்கு அங்கே தாத்தியா வந்து உடல்நிலை முன்னேற்றம் ஏற்பட்டு அவரோட உடல்நிலை குணமாகுது. ஒரு குரு, ஒரு கடவுள் எந்த அளவுக்கு தன்னோட பக்தர்கள் செய்கிற அந்த ஒரு சேவைக்கு அவங்க குடும்பத்தையே பாதுகாக்கிறாரு. நம்மளோட சாயி அந்த பாய்ஜாமா அவங்களோட செய்த சேவைக்காக அவங்க குடும்பத்தையும் எப்படி பாதுகாத்தாரு அப்படிங்கிறத தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எந்த ஒரு அந்த அன்கண்டிஷ்னல் லவ், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பு. பாய்ஜாமா அவங்க வந்து கடைசி காலகட்டத்தில் அவங்களோட மகனை வந்து ஒப்படைக்கிறாங்க சாய்கிட்ட. சாயி என் மகனை பார்த்துக்கோங்க அப்படின்னு சாயும் கூடவே வச்சு பார்த்துக்கிறாரு. கடைசியில் தன்னோட உயிரையும் கொடுத்து அந்த மகனை வந்து காப்பாற்றுறாரு. தனக்கு வந்து உணவு கொடுத்த அம்மாவோட மகனோட உயிரை வந்து காப்பாற்றுறாரு. அந்தளவுக்கு நம்மளோட சாய் வந்து ஒவ்வொரு பக்தர்கள் கொடுக்குற அந்த காணிக்கைக்கு விலை மதிப்பற்ற பரிசை வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. ஆனால் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் அவர் மீது நம்ம செலுத்துகிற அன்பும் பாசமும் தான். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் சாய் வந்து நம்ம மேலே அன்போடு இருக்கணும், பாசமோடு இருக்கணும்னு. அவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறதும் அதுதான். பாய்ஜாமா எந்த அளவுக்கு அன்போடையும் பாசத்தோடையும் தன்னோட மகனை மாதிரி சாய் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அதற்காக சாய் எந்த அளவுக்கு விலை கொடுத்துருக்காரு, தன்னோட உயிரையே கொடுத்துருக்காரு பாய்ஜாமாவோட மகனுக்காக, அந்த குடும்பத்துக்காக.
இதை பார்த்து நம்மளும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல், ஒரு கதையாக படிப்பதோட மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கையிலையும் இதை வந்து கடைப்பிடித்தோம் அப்படின்னா சாயோட அன்பும் ஆசீர்வாதமும் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து அடுத்த 2 நாட்கள் முழுவதுமாக நான் எத்தனை வீடியோஸ் போட முடியுமோ அவ்வளோ வீடியோஸ் நான் போடுறேன். இங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆத்மார்த்தமாக கலந்துக்கோங்க. நீங்களும் ஷீரடிக்கு வந்து ஆத்மார்த்தமாக நம்மளோட சாய் பல்லக்கில் போகிறத பார்க்க போகிறீங்க இன்றைக்கி நைட்டு. நாளைக்கு நைட்டு பாபா ரதத்தில் போகிறதையும் பார்க்க போகிறீங்க. Sai Motivation சேனலில் வருகிற அனைத்து பதிவுகளையும் அடுத்த 2 நாட்கள் தொடர்ந்து பாருங்கள். நீங்களும் ஷீரடிக்கு ஆத்மார்த்தமாக வரப்போகிறீங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.